அடிச்சு பாக்க, வக்கீல் என்ன பொம்மையா?
வக்கீல் என்ன பொம்மையா?
ஸ்டாலின் சொல்லுங்க உண்மையா?
ஸ்டாலின் சொல்லுங்க உண்மையா?
வக்கீல தொட்டது கொழுப்பு தானே?
வக்கீல தொட்டது கொழுப்பு தானே?
வக்கீல தொட்டது கொழுப்பு தானே?
வக்கீல தொட்டது கொழுப்பு தானே?
வழக்கு போடாம மலுப்பு தானே?
வழக்கு போடாம மலுப்பு தானே?
வக்கீல தொட்டது கொழுப்பு தானே?
வக்கீல தொட்டது கொழுப்பு தானே?
வழக்கு போடாம மலுப்பு தானே?
வழக்கு போடாம மலுப்பு தானே?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, குண்டர்களை பாதுகாக்கும்.
குண்டர்களை பாதுகாக்கும், தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மக்களுக்கு அப்பாவா?
மக்களுக்கு அப்பாவா?
மக்களுக்கு அப்பாவா?
மக்களுக்கு அப்பாவா?
காலி தகர டப்பாவா?
காலி தகர டப்பாவா?
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது.
தமிழக அரசு நடிக்குது,
தமிழக அரசு நடிக்குது, தமிழக அரசு நடிக்குது.
தமிழக அரசு நடிக்குது, விட மாட்டோம், விட மாட்டோம், வழக்கறிஞரை தாக்கியவனை, கண்டிக்காமல் விட மாட்டோம், முதல்வரே, முதல்வரே,
விட மாட்டோம், விட மாட்டோம். வழக்கறிஞரை தாக்கியவனை கண்டிக்காமல் விட மாட்டோம். முதல்வரே, முதல்வரே, கூட்டணி மீது பாசமா?
கூட்டணி மீது பாசமா? முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே, கூட்டணி மீது பாசமா?
கூட்டணி மீது பாசமா? போடுறதெல்லாம் வேஷமா?
போடுறதெல்லாம் வேஷமா?
போடுறதெல்லாம் வேஷமா?
போடுறதெல்லாம் வேஷமா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
வழக்கு போடாம நழுவாதே,
வழக்கு போடாம நழுவாதே,
வழக்கு போடாம நழுவாதே,
வழக்கு போடாம நழுவாதே.
நல்ல ஆட்சியில் புழுவாதே,
நல்ல ஆட்சியில் புழுவாதே, நல்ல ஆட்சியில் புழுவாதே.
நல்ல ஆட்சியில் புழுவாதே, குற்றவாளிகளை ஆதரிக்கும்,
குற்றவாளிகளை ஆதரிக்கும், குற்றவாளிகளை ஆதரிக்கும்.
குற்றவாளிகளை ஆதரிக்கும், தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நாடகம் தான் போடுற,
நாடகம் தான் போடுற,
நாடகம் தான் போடுற,
நாடகம் தான் போடுற.
தலகால் தெரியாம ஆடுற,
தலகால் தெரியாம ஆடுற,
தலகால் தெரியாம ஆடுற,
தலகால் தெரியாம ஆடுற.
வக்கீல நீ தொட்டதுக்கு,
வக்கீல நீ தொட்டதுக்கு காலம் பூரா வருந்தணும்.
காலம் பூரா வருந்தணும், வக்கீலால நீ திருந்தணும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை
நடவடிக்கை எடுத்துரு,
நடவடிக்கை எடுத்துரு,
நடவடிக்கை எடுத்துரு,
நடவடிக்கை எடுத்துரு.
குருணா மருந்த குடிச்சிரு, குருணா மருந்த குடிச்சிரு,
குருணா மருந்த குடிச்சிரு, குருணா மருந்த குடிச்சிரு.
அடிச்சு பாக்க,
அடிச்சு பாக்க, அந்த மடம் தொட்டு பாக்க.
அந்த மடம் தொட்டு பாக்க, வக்கீல் என்ன பொம்மையா?
வக்கீல் என்ன பொம்மையா?
வக்கீல் என்ன பொம்மையா?
வக்கீல் என்ன பொம்மையா?
காரணம் புரியும் உண்மையா?
காரணம் புரியும் உண்மையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஒன்றுபட்ட திருநெல்வேலி, வழக்கறிஞர் கூட்டத்தாரே, ஆட போகிற அரசு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றுபட்ட திருநெல்வேலி. வழக்கறிஞர் கூட்டத்தாரே, ஆட போகிற அரசு,
நீதி நிக்குது முரசு,
நீதி நிக்குது முரசு.
விசிகா குண்டர்களை, விசிகா குண்டர்களை, தலையெடுத்து ஆடுறா,
விசிகா குண்டர்களை, விசிகா குண்டர்களை. தலையெடுத்து ஆடுறா, தலையெடுத்து ஆடுறா, சால்வை எடுத்து போடுறா.
தலையெடுத்து ஆடுறா, சால்வை எடுத்து போடுறா,